இந்த செவ்வாய் தசை முடியுது அப்படின்னு சொன்னா, செவ்வாய் தசையில பொதுவா நிலம் வாங்க தோன்றும். வாங்கினா நல்லா தான் இருக்கும், அது ஒன்றும் கெடுக்காது. நல்ல நிலைமை அமையறதுக்கு அதுவே சிலர்லாம் ஒரு வாய்ப்பை கொடுக்கறத கூட பார்த்துருக்கேன். செவ்வாய் குருவோடு சம்பந்தப்படும் பொழுது அது குருமங்கள யோகம்னு பேர். அவங்களுக்கெல்லாம் எப்பவுமே நிலம் இருக்கும். அதே எந்த கிரகத்தோடையும் குரு சம்பந்தப்பட்டு விட்டால் அதுல ஒரு லாபத்தை கொடுப்பதை அனுபவத்திலே பார்த்திருக்கேன். அதுல செவ்வாய் ரொம்ப கருணை. மீண்டும் வருகிறோம். இந்த செவ்வாய் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா ராகு திசை வரும். இந்த ராகு தசை 18 வருஷம் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், வெளிநாடு, டெக்னாலஜி எதெல்லாம் சொல்றோமோ அதெல்லாம் ராகு தான். உடனே ராகு கெடுதல் அப்படின்லாம் கிடையாது. புதனுடன் ராகு சேர்ந்தால் உங்களுக்கு பல மொழி பேசக்கூடிய ஆற்றல் வந்துவிடும். உங்களுக்கு அப்படியே பங்குச்சந்தையிலே ஞானம் வந்துவிடும். எல்லாமே கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா போதும். ராகுவோட எந்த கிரகம் சேர்ந்திருக்கிறதோ அது சார்ந்த விஷயங்களை படிக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா நீங்க பெரிய ஆள். உதாரணமா குருவும் ராகுவும் சேர்ந்திருக்கு, ஃபாரின் ட்ரிப் எல்லாம் போகணும்னு ஆசைப்படுங்க, நிறைய படிங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி எல்லாம் படிங்க, நல்லா தான் இருப்பீங்க.